அடி பாவி, அடி சதிகாரி, அடி சண்டாளி, அடி நயவஞ்சகி, அடி மோசக்காரி, அடி வேசக்காரி, நீ எல்லாம் ஒரு தாயா? உனக்கு ஆலயம் எதற்கு, கோவில் எதற்கு, கும்பாபிஷேகம் தான் எதற்கு? ஆண்டுதோறும் பாமர மக்களுக்கு உனக்கு எதற்காக தேர் திருவிழா நடத்துகிறார்கள்? இது போல நரபலி கேட்பதற்கா? அடி பாவி, பெற்றெடுத்த பிள்ளையை நரபலி கேட்கிறாயே, நீ எல்லாம் ஒரு தாயா? நீ எல்லாம் ஒரு தாயா? நீ எல்லாம் தாயா? அடி பாவி, அடி சதிகாரி, உனக்கு எதற்காக ஆண்டுக்கு ஒருமுறை தேர் திருவிழா செய்கிறார்கள்? அடி பாவி, இப்பேற்பட்ட சோதனை காலவதற்கா என்னை இப்பேற்பட்ட கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வைத்தாய்? அடி பாவி, நான் என்னுடைய கணவரை எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று சந்தோஷமாய் ஓட்டோட்டமாய் ஓடி வந்தோம். எங்கள் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டாயே. அத்தா, நீங்கள் இல்லாததற்கு எதற்காக இந்த பாமியாரை முதல் கொண்டு நான் உயிரோடு இருக்க வேண்டும்? அத்தா, ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன், ஓடமெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஏ ராசா.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னிருவு செஞ்சு வச்சு உடம்பெல்லாம் தள்ளி வந்து உன்னை மட்டும் பிரிச்சுன்னு ராசாவே, ஏ ராசாவே.
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன், உடம்பெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஏ ராசா.
ஓலக்கர வண்டிடுத்து முன்னிருவு செஞ்சு வச்சு உடம்பெல்லாம் தள்ளி வந்து உன்னை பட்ட பிரிச்சதன் ராசாவே ஏ ராசாவே.
நான் படித்தா
நான் படுத்த
பகல் கனவு வாயெல்லாம் ரத்த கண்ணீர்.
நான் படுத்த பகல் கனவு வாயெல்லாம் ரத்த கண்ணீரு.
எடுத்து சொல்ல யார் இருக்காங்க ஏ ராசாவே, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
உனக்கிற பண்டிருத்தி உன்னிருவு செஞ்சு வச்சு உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உன்னை பெற்ற பிரிச்சது ராசாவே ஏ ராசாவே.
மன பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு,
பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு
மன பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு, ஊரா சென்று துரத்தியது ஏ ராசாவே, ஊழ்வினையோ துரத்தியது.
ஓடக்கர பண்ணிடுத்து உன்னிருவு செஞ்சு வச்சு உடம்பெல்லாம் தள்ளி வந்து உன்னை மட்ட பிரிச்சதன் ராசாவே ஏ ராசாவே.
மகளே,
அம்மா, இனிமேல் கொண்டு இந்த பாவி நான் எதற்காக நான் உயிரோடு இருக்க வேண்டும்? தன்னன் தனிமையில் இருந்து நான் என்னமா நான் வாழ போறேன்? அதனால இப்பொழுது இந்த பாவி என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள போறேன்.
மகளே, எதற்காக உயிரை துடிக்க போகிறாய்?
அம்மா, என்னுடைய கணவர் இல்லாத உலகத்தில் இந்த பாவி தன்னன் தனிமையில எப்படி அம்மா வாழ முடியும்? அதனால் நானும் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள போகின்றேன் அம்மா.
மகளே, நீ வாழ பிறந்தவள், சாக பிறந்தவள் அல்ல. மகளே, இப்பொழுது உன்னுடைய கணவன் என்னுடைய மகன் உயிரை இப்பொழுதே உன் கண்ணில் நிறுத்துகிறேன்.
ஓ
மகனே,
அம்மா தாயி,
இனி முதல் கொண்டு இவன் பாவாட ராயனாக இருக்க வேண்டும் மகனே.
அம்மா, உங்களுடைய பாவாடை நாடாவில் இருந்து பிறந்தது ராய்.
ஆமாம்,
இனிமித கொண்டு உன் பாவாடை ராயனாக திகழ வேண்டும்.
உண்மை.
அம்மா, நான் அம்மா கேட்ட பிரகாரம் உனக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து என் கணவருடைய உயிரையை அடிமடியிலே உனக்கு சமையலாக செய்து கட்டினேன் அல்லவா? ஆதலால் அம்மா, உனக்கு எப்பொழுதெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை தீ திருவிழா நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உனக்கு முன்பதாக இந்த தீப ஒளியினை கையில் ஏந்தி நான் ஆளாயிரத்தி அம்மனாக திகழ வேண்டும்.
ஓ,
அம்மா, என்னுடைய பாமர மக்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை தீப தூப ஆராதனைகள் அனைத்தும் என்னை சேர்ந்து பிறகு உங்களை சேர வேண்டும் அம்மா.
அப்படி ஆகட்டும் மகளே.
அம்மா,
மகளே, எனக்கு ஆக வேண்டிய கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும்.
இருந்தாலும் எங்கள் இருவருக்கும் இப்பொழுது திருமணம் நடக்கட்டும் அம்மா.
இப்பொழுது ஆகட்டும்.
மாலை சூர்யா. அம்மா தாயி, இப்பொழுது உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை தீப தூப ஆராதனை கும்பாபிஷேகம் அத்தனையும் நடைபெறட்டும் அம்மா தாயி.
அப்படியா?
மேல
பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் கையெழுத்து வழங்குங்கள்.
அப்படியே கிட்ட வர சொல்லுங்க. எல்லாரும் கிட்ட வாங்கம்மா.
ஏனென்றால்
துட்டு இல்ல, கும்பாபிஷேகத்தாங்க நீ மேல பட்டா உங்களுக்கு தான் நல்லது, அதனால கிட்ட வர சொன்னேன்.
ஆகையால் இப்பொழுது அன்னை அவள் கும்பாபிஷேகம் நடக்கிறது.
கிட்ட வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆகையால்
கும்பாபிஷேகம் தண்ணி தெளிச்சுட்டு போங்க வாங்க.
அனைவரும் அன்னையின் தரிசனம் பெற்று உங்களால் முடிந்த காணிக்கை செலுத்திவிட்டு இந்த கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாறு கண்டு கலைக்குமாறு உங்கள் பணிமன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அப்படியே டைஸுங்களா கொஞ்ச நேரம் தான் முடிய போகுது. அப்புறம் அப்படியே டைஸுங்களா
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அப்படியே எல்லாருமே
கோவிந்தா.
ஏய் சத்யா,
ஏய்
ஏய் ஏய், எல்லாத்துக்கும் ஒரு ஏடா வர முடியும். யார் ஊருக்காரங்களே குடிச்சுப்பாங்களா?
கோவிந்தா
வேணாம் வேணாம் வேணாம், தண்ணி ஊத்துவாங்க. ஏறு ஏறுவாங்க ஏறுவாங்க. ஊத்திட்டு தான் இருக்கிறாங்க சொல்றது.
கோவிந்தா.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுங்க எல்லாருமே. வரப்பதான் கொடுக்க முடியும். நான் எத்தனை பின்னாடி கொடுக்க முடியும். அதுக்கு ஊத்துறாங்க.
வாயா, வாயா.
முன்ன தண்ணி அப்படி முன்னா உட்காரு. சேர் கீழே போடு, சேர்.
கோவிந்தா! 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 கோவிந்தா!
போனா எது போலாம் எதுடா?
அம்மா, அம்மனுடைய கையால விபூதி வச்சுட்டு போனீங்கன்னா எல்லாம், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற எத்தனையோ எல்லாத்துக்கும் நல்லது. அம்மனுடைய கையால் விபூதி. ஏன்பா ஏன் ஒரு சூன்ய பிள்ளை சூன்யம் எல்லாம் நல்லது. அம்மனுடைய கையால விபூதி வச்சா அது மட்டும் இல்லை, பல கஷ்டங்கள்லாம் முடியும். அதான் சாரா சொன்னேன். காணி அம்மனுக்கு காணி செலுத்திட்டு விபூதி வச்சுட்டு போனாங்க. இருந்தாலும் எழுது இருந்தாலும் கூட மந்திரிச்சு எடுத்துட்டு போய் கொடுத்தாரு. எழுது இருந்தாலும் எடுத்து மந்திரிச்சு எடுத்து போய்.
வர வர
அண்ணா இங்க ஊத்தின்னு கூட நான் எல்லாரும் கேட்பாங்க.
சந்திரா வாட்டுக்கு என்ன பண்ண?
பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரைபுரம் வட்டம் ஸ்ரீ செல்வி நாடக மன்றத்தில் இன்று இரவு கள்ளிக்காத்தான் அல்லது அருணாச்சி திருமணம் இந்த காட்சியோடு முடிவடைந்து அனைவரும் சென்று வரலாம்.
வாழ்வே வாழ்வே வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.